Goundamani அவர்களுக்கும் அவர் மனைவிக்கும் இருபது வயசு வித்தியாசமாம். இந்த ரகசியத்தை இப்பதான் வந்து பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது எந்த வகையில உண்மைன்றதை பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி அவருடைய மனைவி சாந்தி அவர்கள் உடல்நல குறைவு காரணமா உயிரிழந்திருக்காங்க. அவங்களுடைய உடல் சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய கவுண்டமணியுடைய இல்லத்துல பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. கவுண்டமணி அவர்களுடைய மனைவியின் திடீர் மரணம் தமிழ் திரையுலகத்தை ஆட்டி போட்டிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா கண்டினியூஸா பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இரண்டு மாதங்கள்ல செலிபிரிட்டிஸ் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் இறந்து போறது சாதாரணமா நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதனாலதான் கவுண்டமணி அவர்கள் தன்னுடைய மனைவிக்காக சடங்குகளை செஞ்சு அதுக்கப்புறம் சாந்தியுடைய உடல் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்துல சென்னை பெசன்ட் நகர் மயானத்துல ஊர்வலமா எடுத்து செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டிருக்கு. அவர் செலிபிரிட்டி அப்படின்ற ரீசனால அவருடைய மனைவி சாந்தியுடைய மறைவு குறித்து யூடியூப் சேனலுக்கு பயில்வான் ரங்கநாதன் பேட்டி அளிச்சிருக்காரு. அதுல கவுண்டமணியுடைய மனைவி சாந்தி உடல்நலக்குறைவு காரணமா நேற்று காலமாகியிருக்காங்க. கவுண்டமணிக்கு எத்தனை குழந்தைகள் இருந்திருக்கு, அவருடைய மனைவி யார் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. சினிமால ஆர்வம் இருக்கக்கூடிய சிலருக்கு மட்டும்தான் கவுண்டமணி அவர்களுடைய குடும்பம் குறித்து தெரியுமா. கவுண்டமணியுடைய மூத்த மகள் சுமித்ராவுடைய திருமணம் நடந்ததுக்கு அப்புறமா அந்த திருமணத்துக்கு கூட நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் தான் கலந்துக்கிட்டாங்க. இப்போ சுமித்ரா பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவமனைக்கு மாதந்தோறும் வந்து நோயாளிகளுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு வரதா சமூக வலைதளங்கள்ல செய்திகள்லாம் வருது. குறிப்பா சொல்லணும்னா நடிகர் கவுண்டமணி தன்னுடைய குடும்பத்தை பற்றி எந்த தகவலையும் வெளியில சொன்னதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தை பத்தி கேட்கறது, தெரிஞ்சுக்கிறது இதெல்லாம் வந்துட்டு எல்லாரும் ஏன் இப்படி பண்றீங்கன்னு புரியல அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருக்காரு. திரை பிரபலங்கள், திருமணம், வீட்டு விசேஷம் என ஏதாவது ஒண்ணு வெளியில ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்கும். பட் இவர் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் பெருசா வெளியில தெரியாமையே இருந்துட்டு இருக்கும். இவருக்கு கடவுள் மீது அவ்வளவா நம்பிக்கை கிடையாது. இதனாலதான் கோயிலுக்கு இவர் போகவும் மாட்டாரு. ஜென்ரலா ஒரு சினி செலிபிரிட்டி இருக்காங்க, படம் ரிலீஸ் அப்படின்னா கோவிலுக்கு போறது வைரல் ஆகும், ட்ரெண்ட் ஆகும். அது மாதிரி இவருக்கு நடக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி இவர் சொல்லக்கூடிய டைலாகுகள் பொது மேடைகள்ல முன்னாடியெல்லாம் அவ்வளோ வைரல் ஆயிருந்துச்சு. இவர் இருந்திருக்கக்கூடிய காமெடி காலகட்டத்துல இப்ப இருக்க சோசியல் மீடியா இருந்திருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அவ்வளோ பெரிய ஜாம்பவானா இருந்திருக்காரு. ஆனாலும் கவுண்டமணி அவர்களுடைய மனைவி சாந்தி அந்த காலத்துல நாடகத்துல நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில படத்துலயும் அவங்க துணை நடிகையா நடிச்சிருக்காங்க. ஆனா எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது இது தெரிய கிடையாது. அப்போது ரெண்டு பேருக்கும் இடையில காதல் ஏற்பட்டதாகவும் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. சாந்திக்கும் கவுண்டமணிக்கும் இருபது வயது வித்தியாசம் அப்படின்னு சொல்லப்படுது. கவுண்டமணி அவர்களுக்கு சுமித்ரா, செல்வின்னு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இதுல சுமித்ராவுக்கு மட்டும் கொஞ்சம் விமர்சையா திருமணம் நடந்தது. அந்த திருமணத்தின் சமயத்துல எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் வந்துட்டு அந்த போட்டோ தான் இவங்க ரெண்டு பேருடைய வயது வித்தியாசத்தை காட்டும். அது மட்டும் இல்லாம சாந்தி அவர்கள் மூன்று வருஷமா உடல் நலம் சரியில்லாம தான் இருந்திருக்காங்க.
அதனால தான் மருத்துவமனையில அவங்கள சேர்த்திருக்காங்க. இதுக்கப்புறம் நேத்து சிகிச்சை பலன் இல்லாம அவங்க இறந்த விஷயம் தமிழ் இண்டஸ்ட்ரியை ஆளா பதிய வச்சு ஃபீல் பண்ண வச்சுட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி பயில்வான் ரங்கநாதன் அவர்களுடைய கருத்தை பத்தி என்ன யோசிக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.